நாமெல்லாம் தினமும் உடலை சுத்தப்படுத்துகிறோம், அதாவது குளிக்கிறோம். ஏன் குளிக்கிறோம் என்றால், உடலில் வேர்வையினால், காற்று வரக்கூடிய தூசுவினால் நம் உடல் அழுக்காகிறது. அதை நாம் சுத்தப்படுத்துவதற்காக குளிக்கிறோம். இதையே 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இந்த ஆதிவாசிகள் அல்லது காட்டுவாசிகள், அவர்களுக்கெல்லாம் குளிப்பது என்பதே தெரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அவசியப்படவில்லை, எதற்காக குளிக்க வேண்டும் என்று. இன்றளவும் நாம் பல தெருக்களிலோ அல்லது நகரத்திலோ நாம் போகும்பொழுது பலர் பைத்தியக்காரர்கள் போல கிழிந்த ஆடையுடன் கிடைத்ததை சாப்பிட்டு கொண்டு ஏதாவது ஒரு இடத்தில் படுத்துக்கொண்டு அல்லது அங்கே உறங்கிக் கொண்டு இருப்பதை நான் பார்க்கிறேன். பலரும் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு அதை பற்றி ஒரு எண்ணம் இருப்பதில்லை, கவலைப்படுவதும் இல்லை. நாம் தான் உடலுக்கு அவசியத்துக்கு ஏற்பட்டவாறு கோடை என்றால் 2 முறையோ 3 முறையோ குளிக்கிறோம். அந்த குளிர்காலத்தில் ஒரு முறை வெந்நீரில் வைத்து கூட நாம் குளிக்கிறோம். எப்படி இந்த உடலில் இருக்கக்கூடிய இந்த அழுக்கை சுத்தப்படுத்துவது என்றால் நாம் குளிக்கிறோம். அது வெந்நீரிலோ அல்லது ஓடுகிற நதியிலோ அல்லது கடலிலோ அல்லது குளத்திலோ அல்லது ஆற்றிலோ நாம் குளிக்கிறோம். இதையே திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், உடலை எப்படி சுத்தப்படுத்துவது என்பதுதான் அந்த குறள். அதாவது அழுக்காறு என்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது. அழுக்காறு என்றாலே உடலில் ஏற்படக்கூடிய அழுக்கு. இது மட்டுமில்லாமல் கோபம், வெகுளி, காமம், கோபம், இது எல்லாமே நம் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கு என்று அவர்கள் சொல்கிறார்கள். பௌத்தமும் இதைத்தான் சொல்கிறது.
புறந்தூய்மை நீரினால் அமையும், அகந்தூய்மை வாய்மையினால் காணப்படும் என்று திருக்குறள் சொல்கிறார். அகந்தூய்மை அதாவது உள்ள தூய்மை, புறந்தூய்மை அதாவது குளிச்சிடுறோம், நம்ம எப்போ பார்த்தாலும் குளிச்சிடுறோம், உடலை சுத்தப்படுத்திக்கிறோம். ஆனால் நம் மனசில் அழுக்கு இருக்குது, அதுதான் அகத்தூய்மை. தூய்மை என்று அவர் சொல்கிறார். இந்த அகத்தூய்மையை எப்படி நாம் சுத்தப்படுத்துவது என்றால் வாய்மை. வாய்மை என்றால் என்ன? நேர்மை, உண்மை. இதைத்தான் அவர் சொல்கிறார். மனதில் இருக்கக்கூடிய நமது அழுக்கை நீக்குவதற்கு வாய்மையால் காணப்படும். உன் மனதிலே எந்த விதமான அழுக்கும் இல்லாமல் அது நேர்மையாக சுத்தமாக இருந்தால் அதற்குத்தான் வாய்மை என்று. புறந்தூய்மை நீரினால் அமையும், அகத்தூய்மை வாய்மையினால் காணப்படும். பௌத்தம் என்ன சொல்கிறது இந்த கோபத்தை பற்றி? உனக்கு எதற்கு கோபம்? நீ கோபம் உனது மனதிலிருந்து வருகிறது, அதனால் உன் உடல் பாதிப்பு ஏற்படுகிறது. நீ உன்னையே வருத்தி கொள்வது தீயில் இறங்குவது போல இந்த கோபத்தை பௌத்தம் குறிப்பிடுகிறது. ஆதி காலத்தில் ஒரு அரசன் ஒரு திருமணமான பிறகு அந்த மனைவியுடன் உறங்கும் பொழுது அவள் குசுவிட்டால் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த அசுத்த காற்றை அவள் குதம் வழியாக வெளியிட்டாள். அதற்காக அவளை வெளியிட்டாள், வீட்டை விட்டே வெளியே தள்ளினாள். இதையெல்லாம் நான் படித்து தெரிந்து கொண்ட விஷயங்கள்தான். வயிற்றிலே உணவிலிருந்து காற்றும் அசுத்த காற்றும் ஏற்படும், துர்நாற்றத்தை வரும். இதை அறியாத அரசன் அவளை விலக்கி வைத்தான் என்ற ஒரு தகவலும் இருக்கிறது. அதை பற்றி மேற்கொண்டு நாம் எதுவும் சொல்ல வேண்டாம், இதெல்லாம் இருக்கிறது என்று. உடலை சுத்தப்படுத்துவது போல நம் மனதையும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதே கருத்து.